மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கார். 12 ராசிகள்லயுமே ரொம்ப அதிர்ஷ்டமான ராசி அப்படின்னு சொல்றது யார அப்படின்னா மீன ராசி அன்பர்களை. மீன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கக்கூடியவங்க. இந்த காலகட்டம் எப்படி தோணும் அப்படின்னு, அடப்போங்கய்யா, எதிர்நீச்சல் போட்டு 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 தண்ணி வத்தி போச்சியா அப்படின்ற மாதிரி மனசுல ஒரு விதமான ஃப்ரஸ்ட்ரேஷன். பொதுவா மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது. பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. கடனை அடைக்கணும்னு நினைச்சா பிளான் பண்ணீங்களான்னு அடைச்சிடுவீங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, 2026ஆம் வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அதை தான் பார்க்க போறோம். இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அந்த ரெண்டு பகுதியை ஏங்க சொல்றீங்க அப்படின்னா, 1/6/2026 குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப 1/6/2026 வரைக்கும் மிதுனத்துல அமர்ந்து ஒரு விதமான பலன்களும், அதுக்கப்புறம் கடகத்துல பெயர்ச்சியான பின்னாடி ஒரு விதமான பலன்களும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகத்துல பெயர்ச்சியான பின்னாடி குரு பகவானோட 9ஆம் பார்வை சனி மேல படியும். அதனால பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். அதாவது முற்பகுதி ஒரு விதமான பலன்களும் பிற்பகுதி ஒரு விதமான பலன்களும் வரும். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு பலன்கள் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி என்னென்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரியும். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முற்பகுதியை பாத்துக்கலாம். அதாவது 1/6/2026 வரைக்கும் சனியில இருந்து ஆரம்பிக்க போறோம். சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கார். ஜென்ம சனி என்ன பண்ணுவார்? பொதுவா மீனம் வந்து பாருங்க, லைஃப்ல சாதிக்கணும் அப்படின்ற ஆசை ஜாஸ்தி இருக்கும். 12 ராசிகள்லயுமே ரொம்ப அதிர்ஷ்டமான ராசி அப்படின்னு சொல்றது யார அப்படின்னா மீன ராசி அன்பர்களை. இந்த மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நிறைய ஆஸ்பீஷியஸான ஸ்டார், நிறைய முக்கியமான விஷயங்களுக்கு இந்த ரேவதி நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கக்கூடியவங்க. இந்த காலகட்டம் எப்படி தோணும் அப்படின்னு, அடப்போங்கய்யா, எதிர்நீச்சல் போட்டு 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 தண்ணி வத்தி போச்சியா அப்படின்ற மாதிரி மனசுல ஒரு விதமான frustration, extreme irritability, stress, tension, ஒரு மந்த நிலை அப்படின்றது வரும். உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி மந்த நிலை அப்படின்றது வரும். இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னா சனி பகவான் தான் காரணம். சனி தான் இந்த மாதிரி நம்மளுக்கு இரிட்டபிலிட்டி கொடுக்குறா, மந்த நிலையை கொடுக்குறா. அவனை ஓவர் கம் பண்ணணும்னா நம்ம பாட்டு ஓடிட்டே இருக்கணும்னு நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைச்சீங்க அப்படின்னா சனி அமைதி ஆயிடுவான். இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ராகு 12ஆம் பாவம், அயன சயன போஜன மோட்ச வரைய ஸ்தானத்துல ராகு. பொதுவா மீனராசி அன்பர்கள் நிறைய பேரு நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. வீட்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வாங்குவீங்க. யாரா வீட்டுக்கு நான் வாங்கலைங்க, எனக்கு வந்து நான் வந்து பாருங்க ஒரு 5 பட்டு புடவை வாங்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமா வாங்குங்க. 8 பட்டு புடவை வாங்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமா வாங்குங்க. உங்களுக்கு தேவையான ஒரு சுப விரையும் லாவிஷ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்ற செய்வீங்க. பெரிய லெவல்ல லாவிஷ் எக்ஸ்பென்சஸ் இருக்காது. காரணம் என்னன்னா குருனோட பார்வை இருக்கு. ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நீங்க வாங்குவீங்க. நியாயமானதுதான் வாங்கிக்கோங்க, எந்த தப்பும் இல்லை. புரியுதுங்களா? அதே மாதிரி வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அதான் எனக்கு என்னென்னலாம் கம்ஃபர்ட் வேணும் நான் ஆசைப்படுறனோ அதெல்லாம் வாங்குவேன். பிளஸ் கேது ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது. பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. கடனை அடைக்கணும்னு நினைச்சா பிளான் பண்ணீங்களான்னு அடைச்சிடுவீங்க. உடல் சார்ந்த உபாதைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சக்கரை இருக்குங்க, சர்க்கரை அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபிளக்சுவேட் ஆகாம பாத்துக்கோங்க. பிபி இருக்குங்க, ப்ராப்பரா மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. அப்பப்ப பிபியை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசா யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் குரு பகவான் 4ஆம் பாவம், சுகஸ்தானத்துல குரு. சுகஸ்தானத்துல குரு அப்படின்னாலேங்க என்னோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்துல அதிகமாகுது. இவ்வளவு நாள் வந்து பாருங்க, நான் ஆஃபீஸ்க்கு வந்து பைக்ல போயிட்டு இருந்தேன். என்னால இந்த வெயில் டிராபிக் முடியல. நான் என்ன பண்ணிட்டேன், கார் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணேன், கார் வாங்கிட்டேன். கார் நான் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் கார் வாங்கலாம்னு நினைச்சேன். ஆனா அங்க போனா எனக்கு 10 லட்ச ரூபாய் காரு பிடிச்சிருந்துச்சு, நான் வாங்கிட்டேன் அப்படின்ற அமைப்பு. முதல்ல விட என்னோட கம்ஃபர்ட் அதிகமாயிடுச்சு ஏதோ ஒரு விதத்துல. இது நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். அந்த மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில கம்ஃபர்ட் எப்படி அதிகமாச்சு, எந்த விதத்துல அதிகமாச்சு அப்படின்றத நீங்க இம்ப்ளை பண்ணி பாக்குறீங்க அப்படின்னு போது புரியும். அதுக்கும் மேல அது தாயார் ஸ்தானமும் அப்படின்றதுனால என்னோட கம்ஃபர்ட் அதிகமானதுக்கு எங்க அம்மாவும் ஒரு காரணம். எங்க அம்மானால நான் ரொம்ப சௌக்கியமா இருக்கேன், எங்க அம்மானால நான் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கேன், எங்க அம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்ற ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். எங்க அம்மா முதல்ல இருந்தே எனக்கு சப்போர்ட் தாங்க. நடுவுல ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு, அதனால எங்க அம்மாக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. இப்ப அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கு. ஸோ எங்க அம்மா ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட் அப்படின்றது கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. பிற்பகுதி அப்படின் போது 1/6/2026ல இருந்து 2026 முடிய சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் ஜென்ம சனியாவே தான் இருக்காரு. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய பொசிஷன்லயே தான் இருக்காரு. ஆனா என்ன பண்றது, இப்ப குருனோட 9ஆம் பார்வையை அவர் மேல பதிஞ்சிருச்சு. குருனோட 9ஆம் பார்வை பதியறதுனால உங்களுக்கு நிறைய இரிட்டபிலிட்டியை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் அவன் இரிட்டேட் ஆகி கம்னு உட்காந்துட்டான். அப்ப சனியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, சனி உங்களை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. சனி உங்களுக்கு எந்த கெடுபலன்களும் கொடுக்க போறது இல்லை. அதனால நீங்க அவளை பத்தி கவலைப்படாதீங்க. அவன் பாட்டு ஒரு மூலையில இருக்கான் அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ணிடலாம். சோ இது ஒரு பெரிய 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 பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு 12ஆம் பாவம், ஆனா குருனோட பார்வையில. அப்போ உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க வாங்குவீங்க, அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனா அதுல ஒரு கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஷாப்பிங் போறீங்க, நீங்க மீனராசி லேடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு 2 பட்டு புடவை வாங்கலாம்னு நான் பிளான் பண்ணேங்க. அங்க கடையில போய் பார்த்தா எனக்கு 8 கலர் பிடிச்சிருந்துச்சுங்க. 8மே என்கிட்ட இல்லாத கலர். எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு, நான் 8 பட்டு புடவையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்ப நான் வந்து வருங்க ஒரு 20,000 ரூபாய் ஷாப்பிங் போலான்னு பார்த்தேன். ஆனா போய் 80,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்ப எனக்கு திருப்பி ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா நான் அதை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனா ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, குடும்பத்தை நான் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னும் போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கணுங்க. ஆக இந்த ராகு வந்து 12ஆம் பாவம் லாவிஷ் எக்ஸ்பென்சஸ், எனக்கு தாராளமா செலவு பண்றது பிடிக்குது அப்படின்ற ஒரு மனோபாவத்தை கொடுப்பா. பிடிக்குதுன்றது ரெண்டாவது, அதை திருப்பி கட்டுறதுக்கு நம்மளுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்னா தாராளமா கட்டுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை அனலைஸ் பண்ணிட்டு செலவு பண்ணுங்க, ரொம்ப சிம்பிள். கேது அதே பொசிஷன் தான், அதே பலன்கள் தான். சரி, இப்ப குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 1 and 10, உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இது வரைக்கும் எத்தனை புறப்பு எடுத்திருப்பீங்க? இல்ல உங்களுக்கு இப்ப வயசு 40 ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 40 வயசு வரைக்கும் எவ்வளவுலாம் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ நல்ல விஷயங்கள் அப்படின்ற செஞ்சிருப்பீங்க இல்லைங்களா? அந்த நல்ல விஷயங்களுக்கான நல்ல கர்மாக்களுக்கான பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப 5ல குரு என்ன பண்ணுவான், உச்சம் பெற்று அமர்ந்திருக்கா அப்படின் போது நிறைய மீனராசி என்பர்கள் குழந்தை பேரு, குழந்தை பிராப்தம் இல்லைங்க, வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? பூர்வீகத்துல சொத்து பத்து நிறைய இருக்குங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கணும், அதனால எங்க வீட்டுல எதுவுமே கொடுக்கல. நிறைய பேருக்கு அவங்களே கூப்பிட்டு கொடுக்கறதுக்கான பிராப்தம் உண்டு. பூர்வீகத்துல சொத்து பத்துலாம் இருக்குங்க, பக்கத்து நிலத்துக்கார எல்லாம் வந்து அதை ஆக்கியபை பண்ணிட்டு அதை வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், வியாபாரமே ஆக விடமாட்டேன்றாங்க. இப்ப நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணீங்க, முயற்சி பண்ணீங்க, ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ரேட்டுக்கு அது வியாபாரம் ஆகும், அதை வச்சு ஏதோ நீங்க செலவு அப்படின்றது பண்ணிக்கலாம். கோர்ட்ல இருக்குங்க, அதாவது என்னோட கேஸ் வந்து பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை கோர்ட்ல இருக்கு, அது எங்களுக்கு சாதகமா வரும் அப்படி வருமா அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு அது சாதகமா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஃபேவரா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்படி நிறைய நல்ல விஷயம். என் பிள்ளைங்களால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகுறாங்க. பையன், ஒரு பையன் ஒன்னும் அடங்க மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல, தேவையில்லாத சேர்க்கை, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் திருத்தணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணியும் என்னால திருத்த முடியலைங்க. கவலைப்படாதீங்க. குரு 5ஆம் பாவத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு விதத்துல பரவாயில்ல, அது ஒரு நாளைக்கு 100 முறை என்னை இரிட்டேட் பண்ணும், அது ஒரு நாளைக்கு 10 முறை என் கூட சண்டை போடும், இப்போ ஒரு 4 முறை தான் சண்டை போடுது அப்படின்ற அமைப்பு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கு அப்படின்னா சுய ஜாதகம் அதுக்கு ஒரு இண்டிகேஷன். அதை பார்த்த பிரச்சனைகளை ஒரு சார்ட் அவுட் அப்படின்றது பண்ண முடியும். 100% இல்லை அப்படின்னாலும் 50% கண்டிப்பா பண்ண முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல குருனோட பார்வை 1ஆம் பாவம் உங்க சுயஸ்தானத்தை பாக்குறான். உங்களை நீங்க இன்னும் பக்குவப்படுத்தி கொள்ள, பதப்படுத்தி கொள்ள, both physically and mentally groom படுத்திக்க, self grooming, உங்களை வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி இது நம்ம கிட்ட மாத்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா பக்காவா மாத்திக்கிறதுக்கான காலகட்டம் மாத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாடு மேல நாட்டம் வரும், தீர்த்த யாத்திரை போலான்னு தோணும், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலான்னு தோணும், ஜீவ சமாதி போலான்னு தோணும், சித்தர்களை வழிபாடு பண்ணலான்னு தோணும். எல்லாமே செய்யுங்க, எல்லாமே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை, ஏதோ ஒரு விதத்துல நான் ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணா நடக்கலைங்க, ரெண்டாவது முறை ட்ரை பண்ணா நடக்கல, மூணாவது முறை ட்ரை பண்ணா நடந்துருச்சுங்க, நடக்கும்னே நான் எதிர்பார்க்கல, அப்படி ஒரு அமைப்பு. எங்க அப்பா எனக்கு ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட்டா இருக்காரு அப்படின்ற அமைப்பு. ஹையர் எஜுகேஷன் பிளான் பண்றேன், தாராளமா பண்ணலாம். வெளிநாடு போலான்னு பிளான் பண்றேன், தாராளமா போலாம்.
நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் சின்சியரா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு பெருத்த லாபம் அப்படின்றது வரும். ஏன்னா குருனோட பார்வை லாபஸ்தானத்தை பார்க்குது. அதுக்கும் மேல உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மீன ராசி அன்பர்களுக்கு முற்பகுதி ஆவரேஜா இருக்கு, பிற்பகுதி ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம் குருவுனால அப்படின்றது ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த 2026 உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பொதுவான பலன்கள்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 50% ஒவ்வொரு சுய ஜாதகத்திலையும். அதுக்கும் மேல மீதி 50% வந்து பாருங்க உங்க சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, தசநாதன் எந்த பாவத்துல இருக்கா, தசநாதன் வலுத்து இருக்கானா இல்ல வந்து கெட்டு போயிருக்கானா, அதை பொறுத்துதான். இந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லைங்க நீங்க சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிச்சு, இப்ப நாங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கோம், பிள்ளைங்களால பிரச்சனை, கணவரால பிரச்சனை, மனைவினால பிரச்சனை, எங்களோட ரிலேஷன்ஷிப்னால பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் அதை சார்ட் அவுட் பண்றதுக்கு வழி இருக்கா அப்படின்னா அதுக்கு உங்க சுய ஜாதகம் தாங்க இண்டெக்ஸ். அந்த சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணா இதுக்கு வழி இருக்கு, வழி இல்லை அப்படின்றது தெளிவா சொல்லிட முடியும். இல்லைங்க நாங்க வாழ்க்கையில வந்து பாருங்க வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், திருமணம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னாலும் சுய ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி கேள்விகள் இருக்கு, இந்த மாதிரி விஷயத்த நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.